பிக்பாஸ் லைவ்ல அடுத்த கட்ட ரவுண்டு டூ அந்த டாஸ்க் டான்ஸ் கிளாக் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ரம்யா வெளியே வந்து பல விஷயங்களுக்கு பல கேள்விகளுக்கு பதில் இன்டர்வியூல கொடுத்துருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணிடுவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணுங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆல்ரெடி இந்த மூணு டீமும் பயங்கரமாக திட்டமிடல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது ரவுண்டு எவ்வளோ நேரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா one hour seventeen minutes. So double பண்ணிட்டாங்க. போன வாட்டி எவ்வளோ? தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ். அப்போ தேர்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி ஃபைவ்னா செவன்ட்டி மினிட்ஸ் வருதா? அப்போ என்ன பண்ணுது, ஒன் ஹவர் பத்து நிமிஷம், கொஞ்சம் ஏழு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆக்கி எழுபத்தேழு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் எந்த டீம் கண்டுபிடிக்குதுன்ட்டு. எனக்கு என்னமோ இந்த வாட்டியும் வினோத் இல்லை சபரி டீம் தான் ஜெயிக்க போகுதுன்றது தோணுது. ஏன்னா நம்ம ப்ரோமோ த்ரீல அப்படிதான் பார்த்துருக்கோம். ரெண்டு டீமுமே ஜெயிச்சதால தான் இவங்க வந்து ஐயையோ நம்ம சொதப்பிட்டுமே ஏதாவது பண்ணணுமேன்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு குறுக்கு வழியில ஒரு செயல்படும் முயற்சி எடுத்திருக்காங்கன்றதை நான் பார்க்குறேன். அதனுடைய வெளிப்பாடுகள் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னும் தீவிரமா போயிட்டு இருக்கு. அடுத்து ரம்யா வந்து விஜய் சேதுபதி என்னங்க ஹோஸ்டிங் பண்றாருன்ற மாதிரி சொல்லாம வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்றதான் தோணுது. ஏன்னா இப்ப ஆல்ரெடி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு பக்கம் வினோத், கமருதீன், எஃப்ஜே எல்லாம் விஜேஸை இந்த வாரம் பேசி சிரிச்சுக்கிட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவே நம்ம பேசிடுறோம் இந்த மாதிரி. ஆனா வெளியே வந்த ரம்யாவுமே அதை சொல்றதுதான் ஆச்சரியமா இருக்கு. என்னங்க பண்றாரு அவரு? ஸோ திவ்யாக்கு டிஃபெண்ட் பண்ணல, திவ்யாக்கு நீங்க ஏன் போய் டிஃபெண்ட் பண்ணல? உங்களுக்கு ஒரு விஷயம்னா திவ்யா வந்து நின்னாங்கல்ல. ஸோ கமருதீனுக்கும் பா ரம்யாவுக்கும் போடினும் போது திவ்யா வந்து கேள்வி கேட்டு ஸோ திவ்யா ஆதரவா நின்னாங்களே, அதே திவ்யாக்கு நீங்க ஏன் போய் கேள்வி கேட்கலன்ற மாதிரி கேட்கும்போது எனக்கு புரியலங்க, எனக்கு புரியல. விஜிஎஸ் என்ன சொல்றாரு, சேதுபதி சார் என்ன சொல்றாரு? ஸோ இது நீங்க ஏன் போன திவ்யா கிட்ட வந்து எதுக்கு நீங்க ரம்யாவுக்கு போனீங்க, ரம்யாக்கே டிஃபெண்ட் பண்ண தெரியும், ரம்யாக்கே பேசிக்க தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆனா இந்த இடத்துல திவ்யா கிட்ட வந்து நீங்க போய் டிஃபெண்ட் பண்ணிருக்கணும், நீங்க போய் பேசியிருக்கணும், ஏன் கேட்காம இருக்கணும்ன்ற மாதிரி சொல்றீங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் விஜய் சேதுபதியோட double standard double stand literally ரெண்டு டூ ஃபேஸ் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க ரம்யா அப்படின்றதான் பார்க்கணும். ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு இப்படி தெரியுதுன்னா என்னத்த சொல்றதுன்னு எனக்கு புரியல. இந்த மாதிரி டூ ஃபேஸா இருக்க முடியாதுங்க. ஹோஸ்ட் ஹோஸ்டோட ஸ்டாண்டர்டு அப்படின்றது ஒரே மாதிரியா இருக்கணும். இப்போ இந்த ஒரு அணுகுமுறை இங்க இருக்குன்னா அதே அணுகுமுறை தான் எல்லா இடத்துலயும் இருக்கணும்ன்ற மாதிரி இருக்கு இல்லையா? ஆனா அந்த ஹோஸ்டே பாருங்க, இப்ப அவரே ஒரே வாரத்துல இத்தனை கான்ட்ரடிக்ஷன் நடந்திருக்குன்ற மாதிரி சொல்றது அது நல்லதுக்கு இல்லை அப்படின்றதுதான் பாயிண்ட் சார். ஆனா உங்களோட நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு சார். வீட்டுக்கு உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸும் போட்டு அடிக்கிறான், வீட்டுக்கு வெளில இருக்கிற கண்டஸ்டன்ஸும் போட்டு அடிக்கிறான் போது கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. அதுக்கு தான் அதுக்கு தான் சொல்றேன், ஒரு ஷோவை தெள்ள தெளிவா பார்த்துட்டு எந்த முடிவு எப்படி இருக்கணும் ஏது எடுக்கணும்ன்ற மாதிரி இருக்கணும். அது வெறும் டாக் பேக்ல கேட்டுட்டு இப்படி பண்ணா இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்க தான் செய்யும். என்ன சொல்றது அப்படின்றதான் ஃபீல் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நீ தெலுங்குல நடந்து பார்த்துருக்கீங்களா, மலையாளத்துல நடந்து பார்த்துருக்கீங்களா மக்களே? அப்படிலாம் சொல்ல முடியாது அங்க. ஆனா இங்க சூப்பர்.
அதை தாண்டி இன்னொரு விஷயம் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கு. ரம்யா போய் கால்லயே விழுந்துட்டாங்களாமே விஜிஎஸ் காலில். விஜிஎஸ் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட தருணத்தையும் நம்ம கட் பண்ணி தூக்கியிருக்கானுங்க. அடப்பாவீங்களான்ட்டு. ஏன்னா விஜிஎஸ் எதிர்த்து பேசிட்டாங்கல்ல, அவங்களுக்கும் ரம்யாவுக்கு ஒரு பயம் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி இப்படிலாம் பேசிட்டு இருக்கோம், வெளியே போயிட்டு இதன் மூலியமா நமக்கு ஏதாவது கெட்ட பேரோ ஏதாவது ஒரு பாதிப்போ நடந்துட போகுதுன்ற மாதிரி பயம் வந்து ஸோ அப்படியே போய் விஜிஎஸ் காலில் விழுந்திருக்காங்க. அந்த ஃபுட்டேஜுமே கட் பண்ணி தூக்கியிருக்காங்கன்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. அதையும் அவங்க சொல்றாங்களே. ஸோ இந்த இடத்துல ரம்யா சொல்றதை நம்பித்தான் ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்றது நம்ம பார்க்குறோம். சூப்பர். அடுத்து வெளியே ஒரு கிளிப்பு சர்க்குலேட் ஆயிட்டு இருந்ததுல, ரம்யா சொன்ன மீனிங் அது கிடையாது அது கிடையாதுன்ற மாதிரி நடிக்கிறிய கனின்ட்டு ஒரு பக்கம் விஜயலட்சுமி போஸ்ட் போட்டாங்க, இதெல்லாம் பண்ணாங்க இல்லையா, அதைத்தான் அங்க சொல்றாங்க. ஆல்ரெடி நான் வந்து இது இவங்க கிட்ட சொல்லிட்டு போனேன், கனி கிட்ட, நான் போகும்போது நீ அழுவணும்ட்டு. அவங்க அழாத மாதிரி அந்த கோபால் கோபால்ன்ற மாதிரி ஒரு சிங்கிள், அதுதான் அங்க ரியாக்ஷன் மாதிரி இருந்தது. அதை பார்த்தோன்னே க்ளோஸ் அப் வச்சோன்னே நான் சும்மா நடிக்காத கனி அப்படின்றதான் சொன்னனே தாண்டி அவங்க எனக்காக ஃபீல் பண்ற மாதிரி இருந்துச்சு, அதை வெளிப்படுத்தல, அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன், அவங்களுக்கு என் மேல நிறைய பாசம் இருக்கு அன்பு இருக்குன்றது எனக்கு தெரியும்ன்றதை விளக்குறை கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் அது வேற மாதிரி இங்க ப்ரொஜெக்ட் ஆகி வேற மாதிரி போயிட்டு இருக்கு, அப்படிலாம் கிடையாது, நான் சொன்ன மீனிங்கு இதுதான், இதுதான் அர்த்தமே தாண்டி வேற எந்த ஒரு இன்டென்ஷனும் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசி சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் ரம்யா அவர்கள் வந்து விஜயலட்சுமிக்கே மெசேஜ் பண்ணாங்களாம் இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணி, ஏன்னா விஜயலட்சுமி போஸ்ட் போட்டு அது வேற மாதிரி வைரல் ஆயிடுச்சுல, அவங்களுக்கு இப்போ மெசேஜ் பண்ணி கான்டாக்ட் பண்ணேன், அவங்க ஒன்றும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஆனா நான் கனியை வந்து ஒரு அக்கா மாதிரி எனக்கு எனக்கும் கனிக்கும் இருந்தது உண்மையான பாசம் தான், அதை நான் என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன், அவங்களும் விட்டு கொடுக்க மாட்டாங்கன்றதையும் சொல்லிடுறாங்க. சபரி ஏன் அன்னைக்கு பேசலைன்னா அவன் ரொம்ப எமோஷனலா உடஞ்சிருவான், ஸோ அதுக்கப்புறம் நான் போய் ஏதாவது கேட்டு இதெல்லாம் பண்ணி அவன் எமோஷனலா உடையிறதால அவன் கேம் டேமேஜ் ஆகுன்றதால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்ற ஒரு கிளாரிட்டியுமே அந்த இடத்துல ரம்யா கொடுத்துட்றாங்க. ஸோ நான் உண்மையாக தான் இருந்தேன் அப்படின்றத சொல்றாங்க. பட் வீட்டுக்கு வெளில வந்து அவங்கெல்லாம் பழகிறத பார்த்து தான் சொல்ல முடியும். இது ஒரு சைடு ஆஃப் the conversation, இன்னொரு சைடு நம்ம கேட்டாதான் நம்மளால பார்க்க முடியுன்றதான் எனக்கு தோணுச்சு. இது ஒண்ணு. அடுத்து சாண்ட்ராவோட முகத்திரையும் கிழிச்சிட்டாங்க. ஏன்னா சாண்ட்ரா டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ், முன்னுக்கு ஒரு மாதிரியும் பின்னாடி போய் சாண்ட்ரா வேற மாதிரி பேசுறாங்கன்ற மாதிரி. கடைசி காலகட்டத்துல சாண்ட்ரா கூட இருந்தது நான் தான், எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணது நான் பல இடத்துல. ஆனா என்னை பத்தியே உங்க பின்னாடி போய் இப்படி பேசுவாங்கன்றது நான் எதிர்பார்க்கல. என் முதுகுல குத்துனது சாண்ட்ரா மற்றும் ரம்யா, இது திவ்யா, சாண்ட்ரா மற்றும் பார்வதி தான் என் முதுகுல குத்திட்டாங்கன்றதையுமே சொல்றாங்க. என்னது இது அப்படின்றதா இருக்கு. ஸோ ரம்யாவோட முதுகுல குத்துனது ஒரு பக்கம் பார்வதி, சாண்ட்ரா. அந்த போன வாரம் ரம்யா எலிமினேஷன் ஆன அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க முந்தன் நாள் உட்காந்து பேசியிருப்பாங்கல்ல ரம்யா வந்து, அதான் நம்ம சொல்லியிருந்தோமே ஆல்ரெடி. ஸோ ரம்யா கிட்ட வந்து நீ இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன் அப்படின்றதும், இன்னொரு பக்கம் ரம்யா எல்லாம் நம்ப முடியாது, எப்படியா இருந்தாலும் அந்த கேங் தான்ற மாதிரி டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ். ஸோ நிமிஷத்துக்கு ஏற்ற மாதிரி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அதுல எப்படி நம்ம டிராமா போடலாம், அதுல எப்படி நம்ம கண்டென்ட் எடுக்கலான்றதான் சாண்ட்ராவோட ஸ்ட்ராட்டஜி. அதை அழகா ரம்யா வெளியே வந்த ரம்யாவே வந்து ஓப்பனா போட்ட உடைக்கிறதுமே நல்லா இருக்கு. இதுல இன்னும் ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா, ரம்யா வரட்டும் நான் சொல்றேன், ரம்யா வரட்டும் நான் சொல்றேன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல சாண்ட்ரா. ஏன்னா இந்த இந்த வீக்கெண்ட் ஒரு இதுல அப்ப சொல்றாங்க, சோ திவ்யா எந்த விதத்துலயும் தப்பு பண்ணல, திவ்யா தப்பு பண்ணல, திவ்யா பாட்டுன்னு அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருக்கா. இதுல இவங்க வந்து பாத்தீங்கன்னா திவ்யா எது பேசினாலும் ஏது பேசினாலும் இவங்கள பத்தி பேசுறாங்க, சாண்ட்ரா பத்தி பேசுறாங்க, சாண்ட்ரா பத்தி இது பண்றாங்க, அந்த ஒரு நினப்புலயே இருக்காங்க. அந்த நினப்புல இருக்கிறதால இவங்களுக்கு எது பேசினாலுமே ஸோ சாண்ட்ரா சாண்ட்ரா சாண்ட்ரான்ற மாதிரி தப்பா எடுத்துக்கிறாங்க. ஆனா திவ்யா ஒரு நல்ல பொண்ணு தான், அந்த மாதிரி திவ்யாலாம் நினைக்கல அப்படின்றத ஓப்பனா உடைக்கிறாங்க. ஸோ திவ்யா அப்படிலாம் நினைக்கல, இவங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பா நடந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஓப்பனா திவ்யாக்கு மேல சாண்ட்ராக்கு இருக்கும் விஷயங்களை ஒரு பக்கம் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க. ஸோ அதை தான் நம்மளும் பார்க்குறோம். ஸோ ரம்யாவுமே வந்து அதை தான் நான் ஃபீல் பண்றேன் அப்படின்றதையும் ஓப்பனா போட்டு உடைக்கிறாங்க. இது ஒண்ணு. அடுத்து இன்னொரு பக்கம் அந்த ஹெல்த் இஷ்யூ, அது மெடிக்கல் இஷ்யூ தானே எனக்கு நிறைய இடத்துல இருக்குன்ற மாதிரி நம்மளும் அந்த ஃபுட்டேஜஸ்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ ரம்யாவுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூன்றது கான்ஸ்டண்டாக இருக்குது தான், அதை வச்சு நான் கேமுக்காக பயன்படுத்தல, பல நேரங்கள் எனக்கு அப்படி தான் நடக்கும்ன்றதை அவங்களே ஒரு ஓப்பனாக சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து ஒரு சில பல கேள்விகள் கேட்கப்பட்டது. ஸோ இதில் குறிப்பாக வந்து இந்த வீட்டில் யார் அடுத்த வாரம் எவிக்ட் ஆவாங்கன்னா எஃப்ஜே ஆர் சாண்ட்ரா, அவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் எவிக்ட் ஆவோன்ற மாதிரி ப்ரிடிக்ஷன் வேற கொடுத்துட்டு போயிருக்காங்க. டைட்டில் வினர் யாருன்னா கானா வினோத் இல்லை திவ்யா அடிப்பாங்க. வெளியே வந்து பார்த்ததுல இவங்களுக்கு தான் சப்போர்ட் இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. ஸோ எய்தர் கானா வினோத் ஆர் திவ்யாக்கு தான் ஒரு டஃப் காம்படிஷன் போயிட்டு இருக்கு அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. ஸோ அரோராவை எதுக்கு இத்தனை நாள் வீட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்கீங்கன்ற ஒரு கேள்வியுமே ரம்யா கேட்டிருக்காங்க. அரோரா வீட்டுக்குள்ள வச்சு ஃபர்ஸ்ட் அஞ்சு வாரம் அரோரா கேம் பிளே பண்ணல, இப்பதான் அதை தான் தெளிவா பேசுறாங்கல்ல, அதெல்லாம் பண்றாங்கல்ல, அந்த ரீதியில இருக்குது. ஸோ ரம்யாவுக்கு வந்து வெளியே வந்து சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கு. ஆனா என்ன, அது அவங்க விஜய் சேதுபதி ஸ்டேஜில் சொன்ன மாதிரி தான் இப்போ பேசுறாங்களே ஒரு தெளிவாக கிளாரிட்டிலாம் வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி பேசியிருந்தா இந்நேரம் வீட்டுக்குள்ள வச்சிருந்திருப்பாங்க. அந்த தெளிவும் கிளாரிட்டி வீட்டுக்குள்ள இல்ல இருக்கும்போது விட்டுட்டு வெளியே வந்து இப்படி பண்றதெல்லாம் what is this அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ டாஸ்க்கு போயிட்டு இருக்கு, அதை முடிச்ச உடனே உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.